நெகிரி செம்பிலானில் மாடுகளை வளர்ப்பதற்கும் மெய்ப்பதற்கும் மாநில அரசாங்கம் தடை விதிக்கவில்லை. ஆனால் அந்த இடங்கள் பொது இடங்களாகவோ தனியாருக்கு சொந்தமான இடங்களாகவோ இல்லாமல் இருப்பதை மாடுகளின் உரிமையாளர்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இங்கு நெகிரி செம்பிலான் மாநில சட்டமன்ற கூட்டத்திற்கு பிறகு விண்வெளி மக்கள் டிவிக்கு வழங்கிய செய்தியில் மாநில வீடமைப்பு, ஊராட்சி மற்றும் போக்குவரத்து துறை அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார் ஜம்புநாதன் அவ்வாறு கூறினார். மேலும் அரசாங்கத்திற்கு சொந்தமான நிலங்களை அடையாளம் கண்டால் அது மாடுகள் வளர்க்கவோ அல்லது மேய்க்கவோ பொருத்தமான நிலங்களாக இருந்தால் அவற்றுக்கு முறையாக விண்ணப்பிக்கலாம் என நீலாய் சட்டமன்ற உறுப்பினருமான அவர் குறிப்பிட்டார். முன்னதாக அவர் வழங்கிய தகவல்படி கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது தொடங்கி இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு வரை கால்நடை பிராணிகளால், குறிப்பாக மாடுகளால் சுமார் ஐந்தாயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஓரு விபத்துகள் நிகழ்ந்துள்ளது. அவற்றில் முப்பத்து ஓரு பேர் இறந்துள்ளனர் என அருள்குமார் சுட்டிக்காட்டினார். இதனை தடுக்கும் திட்டமாக பொது இடங்களில், குடியிருப்பு பகுதிகள் மற்றும் சாலை ஓரங்களில் மாடுகள் மேய்வதற்கு தடைகள் விதிக்கப்பட்டது. அதனை மீறி கண்காணிப்பு இன்றி மாடுகள் மேய்வது கண்டுபிடிக்கப்பட்டால் ஊராட்சி மன்றம் அவற்றை கொண்டு செல்லும். அவற்றை மீட்டுக் கொள்வதற்கு அதன் உரிமையாளர்களுக்கு ஏழு நாட்கள் கால அவகாசம் விதிக்கப்படும் என்றும் தலா ஒரு மாட்டுக்கான அபராத கட்டணத் தொகை இரண்டாயிரம் ரிங்கிட் ஆகும். அக்குறிப்பிட்ட நாட்களுக்குள் அம்மாடுகளை மீட்டுக் கொள்ள தவறினால் அம்மாடுகள் ஏலம் விடப்படும் என்றும் மாடுகளால் சாலை விபத்துகள் நிகழாமல் இருக்கவும் பொதுமக்கள் உயிரை காக்கவும் இந்நடவடிக்கை அவசியமாகியுள்ளது என அருள்குமார் தெரிவித்தார்.
நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை வளர்ப்பு பிராணிகள், குறிப்பாக மாடுகள் மூலமாக நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் ஐயாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தோரு சாலை விபத்துகள் ஏற்பட்டிருக்கின்றது. அதே காலகட்டத்தில் முப்பத்தொன்று பேர்கள் இந்த சாலை விபத்துகளால் இறக்கப்பட்டுள்ளனர். ஆகவே இந்த நிலைமை வந்து தொடர்ந்து செல்லாமல் இருப்பதற்கு மாநில அரசாங்கம் குறிப்பாக ஊராட்சி மற்றும் மாநகர மன்றங்கள் மூலமாக சாலைகள் ஓரத்தில் பொது இடங்களில் இந்த மாடுகள் இருக்காமல் இருப்பதற்கு சில வந்து துரித நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதன் மூலமாக இந்த சாலை ஓரத்தில் அல்லது பொது இடங்களில் யாரும் கண்காணிப்பு இல்லாமல் மாடுகள் இருந்தால் அதனை பிடிப்பதற்கு ஒவ்வொரு மாநகர மற்றும் ஊராட்சி மன்றங்களும் துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. அப்படி அவர்களுடைய மாடுகள் பிடிக்கப்பட்டால் கண்டிப்பாக ஏழு நாட்களுக்குள் அந்த உரிமையாளர் அந்த மாட்டை மீட்டுக் கொள்ள வேண்டும்.
மீட்டுக்கொள்ளும் போது ஒவ்வொரு மாட்டுக்கும் இரண்டாயிரம் வெள்ளி அபராதம் விதிக்கப்படும். அந்த ஏழு நாட்களுக்குள் அவர்கள் அந்த மாடுகளை பெற்றுக்கொள்ளாவிட்டால் அந்த மாடுகள் ஏழு நாட்களுக்கு பிறகு லேலோங் விடப்படும். ஆகவே இந்த சூழ்நிலை எதுவும் ஏற்படாமல் இருப்பதற்கு நாம் மாநில அரசாங்கம், குறிப்பாக மாடுகள் வளர்ப்பவர்கள் இது போன்று எந்த ஒரு கண்காணிப்பு இல்லாமல் மாடுகளை பொது இடங்களிலும் சாலை ஓரத்திலும் விட வேண்டாம் என்று ஆலோசிக்க என்று கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. அதே போல இந்த சாலை மாடுகள் பிடிக்கப்படுவது வந்து யாரையும் அபராதிக்க வேண்டும், அபராதம் கொடுக்க வேண்டும், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது நம்முடைய எதிர்பார்ப்பு கிடையாது. இதன் மூலம் இந்த மாடுகள் மூலம் சாலை விபத்துகள் ஏற்படாமல் இருப்பதற்கும், இந்த சாலை விபத்துகளால் சாலை பயன்படுத்துவோர் உயிர் எந்த ஒரு பாதிப்பு ஏற்படாமல் இருப்பதற்கு மட்டும்தான் இந்த நடவடிக்கை நாம் மேற்கொள்கின்றோம். இன்றைக்கு குறிப்பாக இந்தியர்கள் மத்தியில் அதிகமானோர் மாடுகள் வளர்க்கின்றார்கள். ஆகவே அவர்கள் வளர்க்கும் இந்த மாடுகளை ஒரு தனியார் இடத்திலோ அல்லது அவர்கள் கண்காணிப்பில் இருக்கின்ற இடத்தில் வளர்ப்பது மிகவும் நன்று. சாலையோரத்திலும் அல்லது பொது இடங்களில் இந்த மர இந்த மாடுகளை விட வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல இந்த மாடுகள் வளர்ப்பதற்கு அவர்கள் இருக்கின்ற இடத்தில் அரசாங்க நிலமோ அல்லது ஏதாவது ஒரு ரிசர்வ் நிலம் இருந்தால் அதனை அடையாளம் கண்டு கண்டிப்பாக மாநில அரசாங்க அரசாங்கத்திடம் விண்ணப்பம் செய்யலாம். அந்த இடம் எல்லா விதங்களிலும் அது வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக மாநில அரசாங்கம் அந்த மாடுகளை வளர்ப்பதற்கு அரசாங்கம் நிலமாக இருந்தால் அதனை வந்து ஏற்றுக்கொண்டு அதனை வந்து கொடுப்பதற்கு மாநில அரசாங்கம் தயாராக இருக்கின்றது. ஆனால் அனைத்து இடங்களிலும் வந்து மாடுகளை வளர்க்க முடியாது, சில இடங்களில் மட்டும்தான் வளர்க்க முடியும். அப்படி மாநில அரசாங்க நிலங்கள் இருந்தால் அதனை வந்து அவர்கள் விண்ணப்பிக்கலாம். அதனை வந்து அனைத்து ரீதியிலும் நாம் பார்த்துவிட்டு அதனை கொடுக்க முடியுமா முடியாதா என்ற முடிவை வந்து நாம் எடுக்க முடியும்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.